வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து பல ரிசல்ட்ஸ் இருக்குது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. விப்ரோவை பற்றி நான் பாசிங்கில் மென்ஷன் பண்ணேன். இன்றைக்கி டீட்டெயில்டாக பேசலாம். அண்டு விப்ரோ வந்து struggling at this point of time. And markets முந்தா நேற்று ரேலி ஆனது எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸுங்கிறத நான் நேற்றே சொன்னேன். But I expect tomorrow Monday market to correct. ஏன்னா American markets have corrected big time. Nvidia வந்து 10% விழுந்திருக்கு. அண்ட் ஓவராலாக இந்த ஏஐ ஸ்டாக்ஸில் நிறைய கரெக்ஷன். மைக்ரோன்னு ஒரு கம்பெனி 23% கட் ஆயிருக்கு.
அந்த சர்வர் கம்பெனி சூப்பர் micro.
மெட்டா எல்லா மெட்டா இது மாதிரி எல்லா கம்பெனியும் விழுந்திருக்கு. ஆப்பிளும் விழுந்திருக்கு. So there was a big correction yesterday. Totally Nasdaq fell by 2.1%. 300 பாயிண்ட்டுக்கு மேலே கரெக்ட் ஆச்சு. Overall market was very weak yesterday in America. And கச்சா எண்ணெய் விலை ஏறி இருக்கு. Very bad IT results and கச்சா எண்ணெய் will put heavy pressure on the Indian rupee.
விப்ரோவில் வந்து டோட்டலாக 64,000 எம்ப்ளாயீஸ் வந்து அமிட் லோ டிமாண்டில் வந்து எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்ன க்ரோயிங் ட்ரெண்ட் அது? இது வந்து weakness in demand overall.
இது But எனக்கு ஓவராலாக 5 லட்சம் பேருக்கு வேலை போயிருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா இங்கேயே 65 lot of companies yet to report.
ம். ஆமாம்.
Then lot of foreign companies, small cap, mid cap எல்லாம் சேர்த்தேன்னா 5 லட்சம் பேர்.
ஆமாம்.
பைஜூஸில் மட்டும் 43,000 பேர்.
ம்.
So it can be more than 5 lakhs.
ம்.
But assume it's 5 lakhs.
ம்.
For every job there in lost in IT, 4 jobs will be lost in the support.
ம். ஆமாம், ஆனால் அது வைடர் ட்ரெண்டாக இருக்குது. யூஎஸ்லேயும் Google and Apple and Meta எல்லாரும் வந்து நிறைய லே of நடந்துட்டு இருக்குது.
See that these guys ratcheted up during the COVID.
ம்.
இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் பேன் அவுட் ஆகல.
ம்.
ஸோ இவங்க கட் பண்ணிகிட்டே போகிறாங்க.
ம்.
And normally TCS does not fire people.
ம்.
So டிசிஎஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, people are want to go, we don't want to stop them.
ம்.
But அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க,
ஹையர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
But in case of Infy and Wipro மார்க்கெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, that they are asking people to go for non-productivity.
ம். ம். ம்.
And in Infosys, BFSIயும் American market ஷேரும் குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
விப்ரோலையும் there's a decline in profit and also a decline in revenue.
ம். ம்.
And they have fired that Delporte.
ம்.
Wipro is also struggling.
ம்.
And the struggle is not going to get over anytime soon.
ம்.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த ஸ்ட்ரகிள் போகும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஸ்டெபிலைஸ் ஆகும். இந்த கம்மிங் இயரில் இன்னொரு 10 லட்சம் பேருக்கு வேலை போகும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ம்.
அண்ட் மோர் தென் இந்த வேலையில் போகிறதோட புது கிராஜுவேட்ஸுக்கு அவங்க ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஃபார் மெனி இயர்ஸ் ஐடி தான் மெயின் சோர்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தது.
ம். ம். ஸோ நீங்கள் இப்போ அந்த ஏஐல சொல்கிறீங்க, ஏஐல பிக் கரெக்ஷன் பார்க்குறோம். இப்போ இந்தியாவில் சாஃப்ட்வேர் கம்பெனி இந்த மாரி இப்போ நிறைய கரெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இன்வெஸ்டராக இருக்கும்போது நாங்கள் இப்போ இது எப்படி ரீட் பண்ணணும்? பயந்துட்டு வெளில நிற்கணுமா, இல்லாட்ட இது பிளட் இன் the streets? அது எப்படி நாங்கள் அதை ரிலே பண்ணுறது?
If இன்ஃபோசிஸ் 1350 கீழே போச்சுன்னா definitely blood in the street.
ம். ம்.
Wipro management தெரிகிற வரைக்கும் we need not touch it.
ம்.
But TCS is highly costly.
ம்.
Tech Mahindra is still very costly because they had a major fall in profitability.
ம்.
அந்த லெவலில் வந்து இது ஸ்டாக்ஸ் விழலை.
ம்.
ஸோ இந்த குவார்ட்டர் ரிசல்ட் பார்க்கணும்.
ம்.
ஹெச்சிஎலும் இந்த குவார்ட்டர் ரிசல்ட் பார்க்கணும்.
ம். இதேமாதிரி நாங்கள் வெளிநாட்டில் இருந்து இதேமாதிரி இப்போ ஏஐல கரெக்ஷன் பார்த்தா ஏஐ பூம் பஸ்ட் ஆயிடுச்சா, இல்லாட்டா பூம் வந்து வெறும் பவுன்ஸ் ஆகுது?
பஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு உன்னோட இன்ஸ்டாலேயோ இல்லை உன்னோட லிங்க்டின் மூலமாக நான் கான்டாக்ட் பண்ணால் டெஃபினட்டாக we can help them to structure an American Japanese portfolio.
ம்.
But நம்மளுக்கு என்ன தெரியணும்னா ஈவன் அமெரிக்காவில் மார்க்கெட் கரெக்டாக இருக்கு.
ம். ம்.
ஸோ என்ன ஸ்டாக்கு பார்க்கணுங்கிறது if they contact you, we can also help them.
ம். ம். இந்த டாடா குரூப் வந்து இப்போ வந்து இந்த பெகட்ரான் ஐஃபோன் ஆப்ரேஷன்ஸில் வந்து பேசிட்டு இருக்காங்க வாங்கறதுக்கு.
போன மாதம் தான் ஒரு கம்பெனியை வாங்கினேன், வின்ஸ்டான்னு ஒரு கம்பெனியை வாங்கினாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ பெகாட்ரானை வாங்குறாங்க.
ம்.
So Tatas will become one of the largest assemblers of Apple phone. But they've gone one step further. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டைட்டன் வந்து has a small division that makes precision products.
ம். ம். ம்.
So they are telling Apple we can also do micro assembly.
ம்.
So two companies are planning to do micro assembly for iPhone products.
ம்.
That is சில காம்பனண்ட்.
ம். ம்.
அதில் ஒன்று வந்து Titan, which is part of Tata Group, and another thing is going to be Cholamandalam.
ம். ம்.
They are also looking at it.
ம்.
So Apple is moving away from China and moving to India big time.
ம். ம். இப்போ இந்த ஆப்பிள் வந்து இந்த போன வருஷம் தான் அந்த கண்ணாடி விஷன் ப்ரோ லான்ச் பண்ணாங்க $3500க்கு. அது பயங்கரமாக விற்கல, கன்சியூமர் ப்ராடக்டாக போகல. இப்போ அதை பிவட் பண்ணிட்டு கார்பரேட்ஸ் கிட்ட என்ன சொல்கிறாங்களா, நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் கார்பரேட்டாக உங்களோட ஃபேஸ் கம்ப்யூட்டராக.
Bus
இப்போ ஐபிஎம் கிட்டேயும் டிலைட் கிட்டலாம் விற்க பார்க்குறாங்க, எஸ்ஏபி கிட்ட, இது கொஞ்சம் பேராக யூஸ் பண்ணுப்பா.
ஏதாவது பண்ணுங்கப்பா ஐயா.
ரொம்ப ஐயா பண்ணுன்னு. ஏன்னா இது என்ன?
ஆமா, ஏன்னா மெட்டார கம்பீட் பண்ண முடியல. மெட்டார கண்ணாடி வந்து $500 தான்.
ஆமாம்.
அவன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான் அதை.
ஸோ
ஏன்னா யாரும் சாஃப்ட்வேரும் டெவலப் பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த ஈகோ சிஸ்டமுக்கு. ஏதோ லான்ச் பண்ணும்போது ஏதோ ஒரு 800 ஆப்ஸோ அதோட கம்மியாக ஆப்ஸ் தான் இருந்தது, அப்படியே தொங்கிட்டு இருக்காங்க.
I don't think Apple is going anywhere.
ம்
And இது என்னென்னா, ஜாப்ஸ் செத்ததுலேருந்து they have not had a breakthrough product.
ம் ம்
Cook has been making money as an efficient supply chain manager.
ஆமாம், இருக்க மாடே நல்லா கரைச்சுன்னு இருக்கும்.
ஆமாம், and that British designer who worked with Jobs has left.
ம் ஆமாம்.
So they are really trying to struggle.
ம்
இந்த டாட்டாஸ் பற்றி இன்னும் நியூஸ் வந்தது.
ஆமாம்,
இந்த டாட்டாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, வெய்வர் கேட்குறோம், நாங்கள் வந்து டாடா கேபிட்டலில் ஐபிஓ போட போகிறது இல்லைன்னு.
ஆர்பிஐ கிட்ட வேவர் கேட்குறாங்க. ம் ம்
And they have restructured their balance sheet to such an extent that they have to become a listed கம்பெனிங்கிறத avoid பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து
இப்போ திருப்பி மார்க்கெட் உடனே ஏற்றுமா இதெல்லாம்? அந்த டாடா சன்ஸ் ஷேர் ஹோல்டிங் வச்சுருக்காங்க, அந்த இதெல்லாம் பவுன்ஸ் ஆச்சு ஒரு வாட்டி, பவுன்ஸ் ஆகி அப்புறம் இறங்கிட்டு இல்லை.
ஷேர் ஹோல்டிங் இருக்கோ ஏற்றுவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுமாதிரி திருப்பி பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
No, Tata Sons will not come for IPO.
ம்
Tata கேபிட்டலே வித்துருவான், இருந்தாலும் டாடா ஐபிஓ கொடுக்குன்ற மாட்டோம்.
ம் நீங்கள் இப்போ டாடா பற்றி பேசும்போது இதை பற்றி பேசணும், Godrej.
India. So one of the oldest families in India, which is more than 100 years old, is finally going to split.
ம் ம்
This is the fifth generation.
ம்
Actually, two brothers started it.
ம்
Ardeshir Godrej and Pherozeshah Godrej.
ஆமாம்
இந்த ஆதிஷர் காட்ரேஜோட பசங்க கிடையாது, ஃபிரோஷா காட்ரேஜ் தான் பசங்க.
ஆமாம், ஃபிரோஷா. ஆமாம்
இந்த Pherozeshah Godrej had 4 children.
ஆமாம்
அதில் வந்து one guy had no sons.
ஆமாம்
Dosa காட்ரேஜுங்கிறவனுக்கு ரிஷத் காட்ரேஜ்னு ஒருத்தன் இருந்தான்.
ஆமாம், அவனுக்கு பசங்க கிடையாது.
ஆமாம், இந்த எஸ்பி காட்ரேஜ் தான் இந்த சோரப் காட்ரேஜ்.
ஆமாம்
ஸோ இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த Rishad Godrej has 15% stake in the Godrej and Boyce. ஆனால் அவனுக்கு குழந்தைங்க கிடையாது. It will come back to the family.
ஆமாம்.
Now the Burjor Godrej had two sons. One was Adi Godrej and another was Nasir Godrej.
ம்
இந்த Adi Godrej has two daughter, Nishaba Godrej and Pirojsha Godrej ரெண்டு பசங்க.
ம்
பட் இதில் என்னன்னா, நாதர் காட்ரேஜ் ஆல்சோ ஹேஸ் இந்த மூணு பசங்க இருக்காங்க.
ம் ம்
இப்போ இது என்னன்னா வந்து, இந்த third one Naval Godrej had us two, one son and daughter who also have children.
ம் ம் ம்
So the Adir, Nadir, Jamshid and Smita were together.
ம்
Now they are in their late 70s. The other one, Tanya, Nishiba, Pherozeshah Godrej, plus Nadir Godrej, three children, they form one group.
ம்
Jamshid and Smita have split. So the two sons of Pirojsha Godrej or the families have split.
ம்
Their grandchildren have split.
Correct.
So they have resigned from each other's companies.
So amicable.
பிரிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த இன்னொருத்தன் இருக்கான், நிஷாத் காட்ரேஜ்னு.
ம்
He has a 16% stake in all this.
அவன் எப்படி பிரிப்பான்னு தெரியாது.
கரெக்ட். அப்புறம் நீங்கள் மெயினாக சொன்னீங்களே,
இதில் என்னென்னா ஒரு 5000 ஏக்கர் ரியல் எஸ்டேட் இருக்குது. அது காட்ரேஜ் அண்ட் பாய்ஸில் இருக்குது. அது சென்ட்ரல் பாம்பேயில் இருக்குது. அதை பிரிக்க முடியாது, ஏன்னா டாக்ஸே சாவடிச்சிடும்.
கரெக்ட்.
அது காட்ரேஜ் அண்ட் பாய்ஸில் இருக்குது. அதை எப்படி பிரிப்பாங்கங்கிறது தான்.
அதை பிரிக்காம அப்படியே சரி நாங்கெல்லாம் ஒத்துமை அப்படியே வச்சுட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க.
இதே வந்து வெரி அமிக்கபிள் ஸ்பிளிட் தான்.
ம்.
Like what the TVS have done.
ம்.
This is also a fifth generation split.
ம்.
See, the founders, the founders have sons, grandsons.
ம். ம். ம்.
The founders' great grandchildren are now split it as two big groups.
ம்.
There are 10 people.
ம். ம்.
It's become two groups.
ம்.
And it will take 2-3 years to split it further.
ம். ஆனால் ஆஸ் அன் இன்வெஸ்டர் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை கிடையாது.
இதில் ஒன்றும் கிடையாது, எல்லாமே க்ளோஸ்லி நியூஸ் தான்
சும்மா வெறும் நியூஸ் தான், அந்த நியூஸ் ஐட்டம் தான். ஆமாம், நீங்கள் பார்த்து கண்ணாடி வழியாக ஷோரூமில் பார்த்துட்டு என்ன பொருள் நீங்கள் வாங்க முடியாது அப்படின்னு ஒரு லக்ஸரி கடையில் பார்க்குறது மாதிரி பார்த்துட்டாப்பா நல்லா இருக்கே பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன்.
அப்படின்னு பார்த்து. ஆமாம், லக்ஸரி, ஆமாம், போயிட வேண்டியதான்.
சரி, எஃப்ஐஐஸ் வந்து இப்போ நாட்கோ ஃபார்மால அவங்க ஸ்டேக்கு ஏற்றிருக்காங்க 2.4% இந்த குவார்டர்ல.
நான் தான் உங்கள்கிட்ட எல்லாருனேன், இன்னும் கன்சிடர் பண்ணுங்கன்னு.
ஆ. ம். ம்.
இன்னும் long time to go, you can still consider.
ம். ம்.
Luck இருந்தால் அது 2000 வரைக்கும் போகும்.
ம். நீங்கள் அசோக் லேலண்ட் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நீங்கள் போய் தொடவே மாட்டீங்க.
எனக்கு பிடிக்கும்.
ஆமாம்.
இல்லை இல்லை, என்கிட்ட இருக்குது.
ம்.
ஒரு அப்பா செத்து போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக வாங்கினது அது.
ம்.
ஒரு 1000 ஷேர் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அது வந்து 18 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம்.
அது வந்து இப்போ 180 ரூபா கிட்ட கடைசியாக பார்த்தேன்.
ஆமாம்.
ரைட்டா? இப்போ எனக்கு என்ன விலைன்னே தெரியாது.
நீங்கள் ஆனால் உங்கள் பட்டாசுல இது பக்கம் வந்ததே கிடையாது.
ஆமாம்ப்பா, 18 ரூபாய்க்கு பார்த்துட்டு 10 டைம்ஸ் that price.
சரி, ஆனால் இதை பற்றி சொல்லுங்க. இப்போ சவுத் இந்தியன் பேங்க் அது ஒரு நல்ல பேங்க், அவங்களோட ஒரு எம்ஓயு போட்டு ஃபைனான்சிங் ஃபார் டீலர்ஸ் பண்ணுறாங்க. அது
அப்போ இது financing for dealers.
ம்.
But Ashok Leyland itself has debt இருக்குது.
ம்.
IndusInd Bank is the same promoter.
ஆமாம்.
Then Hinduja Leyland ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ஆமாம்.
சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது.
ஆமாம்.
What this is telling is Ashok Leyland விற்கிறதுக்கு more and more credit is ரிக்வயர்டுன்னு தெரியுது.
ம். கரெக்ட்.
ஸோ
ஏன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் இருக்கும்போதே அவங்க சவுத் இந்தியன் பேங்க் கிட்ட போயிட்டு
no, they had a company called Ashok Leyland Finance.
ஆமாம் ஆமாம்.
அது they merged it with IndusInd Bank and they have a Hinduja Leyland Finance.
ஆமாம். ஆமாம்.
So now why are you going to a third company?
கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம் பண்ணுமா?
அப்படி கிடையாது.
ம்.
குரூப் கம்பெனியில் இவ்வளோ தான் நீங்கள் லோன் கொடுக்க முடியும்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது.
ம்.
Like IndusInd Bank can give only some.
ம். ஆனால் அவங்க ஃபேமிலியும் ப்ராப்ளம் இருக்குல்ல, ஹிந்துஜா ஃபேமிலி ஏதோ ப்ராப்ளம் இருந்து.
அதெல்லாம் சரி பண்ணுவாங்க. That and all வெளியே வராது.
ம்.
But the issue is RBI rules படி இவ்வளோ தான் நீ பணம் கொடுக்கலான்னு இருக்குது.
ம். ம்.
அந்த லிமிட் கிட்ட வந்திருப்பான்.
ம்.
அண்ட் ஹிந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸ்க்கும் ஒரு லிமிட் இருக்கும்.
ம். ம்.
அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணி இன்னும் டீலருக்கு காசு, because you want to compete with Tatas.
ம். ம்.
At one time it look like you will catch up with Tatas.
ம்.
But Tata electric vehicle போட்டு அடித்து ஃப்ளாக் பண்ணி எங்கேயோ கொண்டு போயிட்டான்.
ம்.
அந்த ஏஸ்லேயும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துருச்சு.
ம்.
And there more competition coming up.
ம்.
லைக் பாரத் பென்ஸு இதெல்லாம் வந்துட்டாங்க.
ஆமாம்.
So this requires its capital. See, auto எப்படின்னா, you need money to manufacture, you need money to build body, you need money for dealer to keep it in stock.
ஆமாம். ம் ம்
Then the guy who is buying is also has to borrow money.
ம்
So there is financing at every stage of the value chain.
ம் Correct.
So அங்கே எல்லா இடத்துலையும் கடன் வாங்கணும்.
சரி, இப்போ இந்த அமராஜ் இன்ஃப்ரா வந்து இப்போ பேக் பண்ணியிருக்காங்களே ஒரு சோலார் ப்ராஜெக்ட் 500 மெகாவாட் ஆந்திர பிரதேஷ்ல. ஷேர் ப்ரைஸ் வந்து அமராஜ் பேட்டரி வந்து 1000 கிராஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், பட் நம்ம 500 ரூவாய்க்கு பார்த்தோம், 542 ரூபா கன்சிடர் பண்ணோம், 600 ரூவா.
ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ம் ம் அது உங்களால அது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் முன்னாடியே வாங்கிட்டீங்க ரொம்ப. ஸோ
இல்லை, இது நான் இந்த சேனல்லேயே நிறைய வாட்டி சொன்னேன்.
ஆமாம், நீங்கள் ஆங்கர் பயஸ் ரொம்ப ஜாஸ்தி உங்ககிட்ட. நீங்கள் எல்லாம் ஆங்கராக வச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் ஆங்கர்லாம் வெட்டி விடுங்க, எங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக ரெக்க எல்லாம்
இல்லை, இது இல்லை, இது முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ணு பண்ணுன்னு சொன்னேன்.
சொல்லும் போது. ஆமாம், அப்போ நாங்கள் பார்க்கலையே, அப்போ நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்கல. இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க?
இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. பட் இந்த வைர ஊசியால், but the easy money is made.
வைர ஊசி ஆயிடுதா? ஆ ம்
இப்போ வந்து டிஃபிகல்ட் கிரைண்ட் இருக்குது.
ம்
பட் when you compare எக்ஸைடோட compare பண்ணுறச்ச இது ரிலேட்டிவ்லி சீப்பர்.
ம் ம் அப்புறம் நம்ம soft bank backed OYO hotels வந்து ஒரு 450 million bond sale refinancing பார்க்குறாங்க. என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ம்
அந்த கம்பெனியை பேங்க்ரப்சி டிக்ளேர் பண்ணுறத தவிர வேறு வழி கிடையாது.
ம் அப்புறம் நீங்கள் ரொம்ப நாள் ரொம்ப வார்ன் பண்ணியிருந்தீங்க, இந்த மாரி இந்த ஆன்லைன் மிந்த்ரா, ஜெப்டோ, இந்த ஸ்விக்கி இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு. இப்போ எல்லாரும் மெதுவாக மெதுவாக இந்த சார்ஜஸ்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சார்ஜ், இந்த சார்ஜ், அந்த சார்ஜ்.
ஒரு அளவுக்கு ஏற்றுனீங்கன்னா அவன் எல்லாரும் ஓடி போயிடுவான்.
ஆமாம். ம்
ஒரு காலத்தில் ஓலா ஊபர் இருக்கும்போது நம்மளாம் என்ன சொல்லியிருந்தாங்க, யாருமே கார் வாங்க மாட்டாங்க, எல்லாமே ஓலா ஊபர் போகும், டிரைவரே இருக்க மாட்டான், கார் சுற்றிகிட்டே இருக்கும், இந்த car ஹாப்பானா.
ம் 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 ஆமாம், அப்படியே hop on hop off, private bus மாரி ஊற்றிக்கிச்சு.
இப்போ என்னாச்சு, ஓலாவும் காணும். அதான்.
காரு தான் பயங்கரமாக வித்துன்னு இருக்கு.
ஸோ இதுதான் இன்றைக்கி சண்டேவோட இது. எப்போதுமே இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுக்கு போகாதீங்க. கோல்டு டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த 18 மாதத்தில் நான் நினைக்கிற மாதிரி நடந்தால் கோல்டு 8000 கிராஸ் ஆகிடும். And 5% chance for gold hitting 10,000.
ம்.
நான் சொல்லலைன்னு சொல்லாதீங்க. 100ல் 5 மார்க் சான்ஸ் இருக்குது கோல்டு 10,000 போகிறதுக்கு. பட் 8,000 to 8,500 டெஃபினட்டாக போயிடும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.